Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். வீட்டிலையே ஈஸியாக ஹெல்த்தியாகவும் செய்யலாம். பாதாமை முந்தின நாள் நைட்டே எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் பாதாம் எடுத்துருக்கிறேன். பாதாமில் நிறையவே சத்து இருக்குது. பாதாமை தோலோடு சாப்பிட்றத விட நல்லா ஊற வச்சுட்டு இந்த பாதாம் பருப்பை சாப்பிடும் போது நல்லது. இதில் கெட்ட கொழுப்பு எதுவுமே இல்லை. நல்லா ஒரு காட்டன் துணியை விரித்து பாதாமை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா தண்ணிலாம் போகிற மாதிரி நிழல்லே நம்ம உலர வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உலர்ந்த பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பாதாமை அரைச்சோன்னா ஒரு மாதிரி எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். அதனால் பதமாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு பாதாமுக்கு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். கால் கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா பாகு காய்ச்சிட்டு வடித்து எடுத்துக்கிறேன். தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் அப்படியே வந்துடும். இப்போ அதே கடாயில் திரும்ப நம்ம காய்ச்ச பாகு ஊற்றி கொஞ்சம் சூடு ஏறி வரணும். கொஞ்சமாக குங்குமப்பூவும் ஆட் பண்ணி அதோட சேர்த்தே நல்லா குக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கம்பி பதம் மட்டும் வந்தால் போதும். ரொம்ப நேரம் காய்ச்சனா கட்டி விழுந்த மாதிரி ஆயிரும். நம்ம கையை வச்சு தொட்டு பார்த்தாலே தெரியும். நம்ம திரித்து வச்சுருந்த அந்த பாதாமை இதோடு ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பாதாம் நல்லா அந்த பாகோடு சேர்ந்து நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம கிளறணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னுக்கிட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக நெய்யும் சேர்க்க வேண்டாம். நல்லா நெய் விட்டோன்னே பாதாம் அப்படி லேகியம் மாதிரி வந்துடும். ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி மணத்துக்கு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டர் ஷீட்டை எடுத்துட்டு அதில் நெய்யை தடவி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நல்லா சுருண்டு வந்த பிறகு அதை பட்டர் ஷீட்டில் தட்டிட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு சப்பாத்தி உருண்டை வர்ற வரைக்கும் நம்ம ஒன்று போல் இதை திரட்டி எடுத்துட்டு ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு உருட்டி விட்டுட்டு நம்ம ஷேஃபுக்கு கட் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ. இது கொஞ்சம் காஜு கட்லி செஞ்சோமோ அதே மாடல் தான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.